திங்கக்கிழமைக்கான Lunch box recipe நான் வந்து தக்காளி சாதம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். தக்காளி சாதத்து கூட முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ சிம் இந்த தக்காளி சாதம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. மசாலாலாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாப்பாடு கிளறணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேணாம், கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு உளுந்து, கால் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது ரெண்டையுமே சேர்த்து அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ஆயிலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அப்புறம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணும்போது லைட்டாக மேலே படும், அதனால தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா போட்டுட்டேன். பாருங்கள், இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குக்கரில் பண்ணும்போது கூட நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி தனியாக கிளறும் போது அதிகமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
எப்போவுமே தக்காளி சாதம் பண்ணுறீங்க அப்படின்னா தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்து அதுக்கப்புறம் பொடியாக நறு நறுக்கி அதுக்கப்புறம் தக்காளி சாதம் பண்ணிங்க அப்படின்னா இந்த தக்காளி சாதத்தோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போது நறுக்குன இந்த தக்காளி வந்துட்டு நம்ம வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண தக்காளியை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பச்சை கருவேப்பிலையும் அப்படியே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி கூட சேர்ந்து அப்படியே கருவேப்பிலையும் வதங்கும் போது தக்காளி சாதம் வந்து நல்லா மணமாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்க, தக்காளி வந்து சூப்பராகவே வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக ஃப்ளேவருக்காக மட்டும் கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு சக்தி சாம்பார் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மட்டும் இந்த மசாலா சேர்த்துக்கலாம், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சேர்த்த பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா இந்த மசாலா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்க, நான் தக்காளி சாதம் கிளறணுங்கிறதுக்காகவே குக்கரில் தான் சாப்பாடு வச்சேன். இந்த மாதிரி குக்கரில் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு குழையாமல் இருக்கும். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இது இப்போ இந்த சாதத்தை கிரேவியில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். வடித்த சாதம் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், குக்கரில் செஞ்சும் சேர்த்துக்கலாம். நம்ம கிளறின இந்த தக்காளி சாதத்தை அப்படியே சமப்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த மசாலாஸ் அந்த சாதம் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராகவே தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி சாதத்து கூட இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டோட காம்பினேஷனும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் இந்த தக்காளி சாதமும் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். செவ்வாய்க்கிழமைக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக மாங்காய் சாதம் தாங்க பண்ண போகிறோம். இந்த மாங்காய் சாதத்தை கூட நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி எடுத்து லஞ்சுக்கு கொடுத்து விட்டுருக்கேன். ஸோ இந்த மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலோட காம்பினேஷன் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். தோல் சீவின மாங்காய் எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். சாதம் கிளறணும் அப்படின்னாலே ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்து இதையுமே ஆயிலில் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே ஆயிலில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா மூணு வரமிளகாயும் மூணு பச்சை மிளகாயும் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரி எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம், வரமிளகாய் இருந்தால் வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய்களை வந்துட்டு ஆயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். இந்த மாங்காய் சாதத்தோட ஹைலைட் டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்க போகிற இந்த பெரிய வெங்காயம் தான். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இல்லாமல் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த சாதம் வந்து ரொம்ப சூப்பராக தாங்க இருக்கும். ஏன்னா வெங்காயம் சேர்க்கணும், அவ்வளோதாங்க. இந்த வெங்காயத்தை வந்துட்டு ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா எந்த அளவு வெங்காயம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவு சாதம் வந்து சுவையாக இருக்கும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கிட்டு இடித்த பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு வரும். நான் வந்து ரெண்டு பல் பூண்டு இருக்கும், அது வந்துட்டு இடித்து சேர்த்துருக்கேன். அதை வந்து ஆயிலை வந்து சேர்த்து நல்லா பூண்டை நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா இந்த பூண்டோட ஃப்ளேவர் வெங்காயத்தில் இறங்கிட்டு இதை சாதத்தில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை வந்துட்டு இடித்து சேர்க்காம நீங்கள் நறுக்கி கூட சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சாதம் கிளற தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஓரளவு மீடியமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு சாதம் கிளறும் போது கூட உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மாங்காய் சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்து மாங்காய் வந்து எந்த மாதிரியான மாங்காய் வந்து சாதம் கிளற நல்லாயிருக்கும் அப்படின்னா முக்கால்வாசி காயாக இருக்கணும், கால்வாசி பழமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மாங்காய் துருவி இந்த சாதம் செஞ்சு பாருங்கள். சாதம் வந்து சாப்பிடும்போது லைட்டான ஒரு இனிப்பு சுவையும் லைட்டான ஒரு புளிப்பு சுவையும் சேர்ந்து சாதம் சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயமும் நம்ம சேர்த்த பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்க மாங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் அவ்வளோதாங்க வதக்கணும். ரொம்ப வதக்குனீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த மாங்காய் வந்து குழஞ்சு போயிடும். இப்போ இந்த சாதம் கிளறதுக்காக நான் குக்கரில் வந்து சாதம் செஞ்சு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். எப்போ நீங்கள் சாதம் கிளறணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சாதம் செஞ்சு நீங்கள் ஆற வச்சுருங்க. அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சாதத்தை இந்த மாங்காய் தொக்கில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காய் சொ தொக்கில் வந்துட்டு சாதம் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் உரைச்சும் இருக்கும், உரைக்காமையும் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான மாங்காய் சாதம் ரெடிங்க. இந்த மாங்காய் சாதத்து கூட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெண்டோட காம்பினேஷனுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சாதம் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சின்ன இனிப்பு சுவையும் கொஞ்சமாக ஒரு புளிப்பு சுவையும் சேர்த்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
புதன்கிழமை லஞ்சுக்கு புளி சாதம் தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த புளி சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி புளி சாதம் பண்ண போகிறோம். புளி சாதம் வந்து நம்ம நார்மலாக பொடியெல்லாம் மசாலா பொடியெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம புளி சாதம் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் நான் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுற மாதிரி புளியோதரை பொடியை யூஸ் பண்ணி தான் புளி சாதம் பண்ண போகிறேன். அதுவும் சக்தி மசாலா பிராண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்க புளியோதரை பொடி தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதை வச்சு எப்படி புளி சாதம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம புளியோதரை பொடி சேர்க்க போகிறனால புளி வந்து நிறைய எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சைஸ், சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு வந்து தட்டி வச்சுக்கோங்க. நிலக்கடலை பருப்பு வறுத்தது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் சேர்க்குற வரமிளகாயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு வரமிளகாய் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். என்னோடய வரமிளகாய், இந்த வரமிளகாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ அதனால் மூணு போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த மசாலா பொடியிலேயே தேவையான அளவு அந்த லைட்டான ஒரு காரம் எல்லாமே இருக்கும். ஸோ வேறு எந்த பொடியும் அரைக்க தேவையில்ல. இதை வச்சு சிம்பிளாக டக்குன்னு இப்போ புளி சாதம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த புளியை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் புளி சாதத்துக்கு எடுக்கிற பொடி புளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பு புளியை எடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு புளியும் அந்த வெள்ளை புளியும் சேர்ந்து ஊற வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஊற வச்சு புளி சாதம் பண்ணிங்க அப்படின்னா புளி சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ கருப்பு புளி மட்டும் கொஞ்சமாக ஊற வச்சுக்கிறேன். புளி சாதம் கிண்டுறதுக்கு ஒரு பெரிய வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா புளி சாதம் நல்லாயிருக்கும். நானும் நல்லெண்ணெய் சேர்க்க தான் போகிறேன், ஆனால் ஃபைனலாக தான் சேர்த்துக்குவேன். அதனால இப்போதைக்கு நான் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
கூடவே இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டை சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எடுத்து வச்சிருந்த நிலக்கடலைகளையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலை எடுத்தனால நான் வறுக்கலை. உங்ககிட்ட வறுக்காத நிலக்கடலை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வறுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை வந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம்.
இது கூடவே ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். அதாவது புளி சாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டீங்க. ஆனால் இந்த பொடியை க நம்ம சேர்த்து புளி சாதம் பண்ணுற அந்த புளி சாதத்துக்கு மட்டும் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நார்மலாக நம்ம பொடியெல்லாம் அரைச்சி புளி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிக்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை கருவேப்பிலையை அப்படியே இதில் தூவிக்கோங்க. நம்ம கருவேப்பிலையோட மணம் வந்து புளி சாதத்தில் வேறு லெவல் டேஸ்ட்டை கொடுக்கும். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா புளி, அதை வந்து நான் வந்துட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வதக்கின வெங்காயத்தில் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை வந்து மூடி வைக்கக்கூடாது, நல்லா ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. ஓப்பனில் வச்சு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம பு சேர்த்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக புளியோதரை பொடி வந்து சேர்க்கணும். நீங்கள் வந்து புளியோதரை பொடி வந்து சின்ன பாக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம எடுத்த அந்த எலுமிச்சம்பழ சைஸுக்கு அந்த பாக்கெட் பொடி சரியாக இருக்கும். நான் வந்து பெரிய பாக்கெட் யூஸ் பண்ணுறதுனால இந்த பாக்கெட்டில் பாதி அளவு மட்டும் பொடி சேர்க்குறேன். புளியோதரை பொடி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக இதில் வந்துட்டு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. புளி சாதத்தோட ஹைலைட்டே இந்த பெருங்காயத்தூள் தான். ஆல்ரெடி இந்த புளியோதரை பொடியிலேயே அதையும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளும் இன்னும் கொஞ்சம் புளியோ பெருங்காயத்தூள் சேர்த்துங்க சேர்த்தோம் அப்படின்னா புளி சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும் இஷ்டம் அப்படின்னா நீங்கள் வேணால் வெந்தயத்தை கூட வறுத்து அதையும் பொடி பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து தேவையில்லை அப்படிங்கிறனால நான் சேர்த்துக்கல. இப்போது அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அது வந்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து சுண்டட்டும். அது சுண்டி வரும்போது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், புளி வந்துட்டு நல்லா கொதிஞ்சு இந்த நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். இதுதான் கரெக்டான பு புளி சாதத்துக்கு இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ரொம்ப விட்டிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் புளி சாதம் கிளறும் போது அந்த மாய்ஸ்சரைசராக இருக்க மாய்ஸ்சரைஸாக இருக்காது சாப்பாடு. ஸோ அதனால வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா திக்காக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். எப்போவுமே புளி சாதம் கிளறும்போது கொஞ்சம் கிரேவியை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து புளிப்பு அதிகமாக போயிடுச்சுனாலும் புளி சாதம் நல்லா இருக்காது, புளிப்பு கம்மியாக ஆயிட்டாலும் அந்த சாதம் நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுட்டு உங்கள் சாப்பாடு நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான கிரேவியை மட்டும் வச்சுட்டு நம்ம சாப்பாடு கிளற ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி சாப்பாடு கிளறது கிளறணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா சாப்பாடு வந்துட்டு நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குலையாமல் இருக்கணும். சாப்பாடு வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த சாப்பாடை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புளி ரசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாடு கிளற ஆரம்பிக்கும் போது தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எப்படி நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தீங்க அப்படின்னா புளி சாதத்தோட நல்லெண்ணெய் ஃப்ளேவர் இறங்கி நல்ல ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சாதம் வந்து கொஞ்சம் ஆயிலாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது, சும்மா லைட்டாக. அப்போ தான் வந்து மதியம் அதை சாப்பிடும்போது லஞ்ச் டைமில் நீங்கள் அதை சாப்பிடும்போது அந்த ஆயில் சரி, அதுக்கப்புறம் அந்த புளி புளியும் சரி, இது எல்லாமே சாப்பாட்டில் இறங்கி சாப்பாடு வந்து ரொம்ப வறண்டு போகாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், சுவையான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். சாப்பாடு கிண்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி வச்சிடணும். பாருங்கள், சிம்பிளான சுவையான புளி சாதம் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இந்த புளி சாதத்துக்கு நான் வந்து இன்றைக்கி என்ன பொரியல் கொடுத்துருக்கேன் அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல். இது வந்து நல்லா மசாலாலாம் சேர்த்து பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ முட்டைக்கோஸ் பொரியல் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். புளி சாதத்துக்கு வந்துட்டு கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்லாம் இன்னுமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். லஞ்சுக்கு இந்த மாதிரியான ஒரு புளி சாதத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். Thank you.
வியாழக்கிழமைக்கான லஞ்ச் ரெசிபியாக தயிர் சாதம் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், தயிர் சாதம் பார்க்கவே எவ்வளோ யம்மியாக க்ரீமியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ச இந்த தயிர் சாதம் வந்து ரொம்ப சிம்பிளாக ப சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம். இந்த சாதத்துக்கு நான் கூட வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கொத்தமல்லி சட்னி தான் எடுத்திருக்கேன். இந்த தயிர் சாதமும் கொத்தமல்லி சட்னியோட காம்பினேஷன் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தயிர் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணி நீங்கள் தயிர் சாதம் பண்ணீங்க அப்படின்னா சாதம் வந்து நல்லா க்ரீமியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த சாதம் வந்து லஞ்ச் டைமில் வறண்டு போகாமல் இருக்கும்.
அதனால் நம்ம சேர்த்த தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா க்ரீமியாகவே இதை பீட் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் ஒரு கப் அளவு சாதம் எடுத்துக்கோங்க. இந்த சாதம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கணும். அதாவது தயிர் சாதம் அப்படி அப்படின்னாலே சாப்பாடு வந்து லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பாடு வந்து நல்லா வறண்டு போகாமல் க்ரீமியாக இருக்கும். நம்ம எடுத்த சாதத்தை இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த அந்த கெட்டி தயிரை வந்து நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவு நீங்கள் சாதம் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவு தயிர் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். கால் கப் அளவு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குற பால் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரியான பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லாத பால் பிடிக்காதவங்க சேர்த்துக்க தேவையில்ல. ஆனால் பால் சேர்த்திங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்ல க்ரீமியாக இருக்கும். இது கூட சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த சாப்பாடும் தயிரும் வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் லன்ச் டைமுக்கு இது வந்து சாப்பாடு வந்து ரொம்ப வர வரன்னு ஆகாமல் க்ரீமியாகவே இருக்கும். இப்போ இதை தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான உடனே கடுகு, கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன இஞ்சி. இதையெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், இது உங்களுக்கு வே தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து அதை இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே வந்துட்டு நம்ம சேர்த்த இந்த மசாலாஸ் எல்லாமே குக் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராகவே தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு வந்து நம்ம தயிர் சாதத்தில் ஊற்றிக்கலாம். தயிர் சாதத்தில் நம்ம வந்து தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். அதே தயிர் சாதத்தை இந்த மாதிரி பண்ணி பார்த்து செஞ்சு கொடுங்க, இன்னும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஆனால் தயிர் சாதத்துக்கு நீங்கள் எடுக்கிற சாதம் வந்து கண்டிப்பாக குழைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக அதில் இதில் வந்துட்டு அப்படியே கொத்தமல்லி கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சும்மா எம்மியான டேஸ்டியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.
வெள்ளிக்கிழமை லஞ்சுக்கு ஒரு ஹெல்தியான பீட்ரூட் சாதம் பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், மசாலாஸில் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு ஹெல்தியான பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பீட்ரூட் சாதத்துக்கு நான் வந்து மேராக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டோட காம்பினேஷனுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பீட்ரூட் சாதம் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பீட்ரூட் சாதம் பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய மீடியம் சைஸ் பிளே பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன ரெண்டு பீட்ரூட்டை துருவி வச்சுக்கோங்க. இது கூட நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இடித்த இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இடித்து தான் போடணும்னு இல்லை, மிக்சி யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி கூட போடலாம். காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, இது கூட நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம்.
சாதம் கிண்டுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கிளறுன சாதம் செய்கிறோம் அப்படின்னாலே ஆயில் வந்து கொஞ்சமாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேணாம், ஓரளவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சம் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கணும்னு இல்லை, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னாலும் சாதம் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி கிளற சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். நான் வந்து டைம் இல்லை அப்படிங்கிறனால பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னாலே வெங்காயம் வந்து குயிக்காக வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். நம்ம இடித்து வச்சுருந்தா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு சாப்பாடு கிளறும் போது நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ மூடி போட்டு மூடிடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிட விட்டுறக்கூடாது. பாருங்கள், தக்காளி வந்து சூப்பராகவே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்த உடனே இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பீட்ரூட் வந்து சூப்பராகவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த மசாலாவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நான் சேர்த்த வரமிளகாயே நல்ல காரமாக இருக்குது. அதனால நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. அவ்வளோதான், பீட்ரூட் வந்து சூப்பராகவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், சாப்பாடு வந்துட்டு நான் குக்கரில் தான் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் சாப்பாடு சாப்பாடு பாருங்கள் குழையாமல் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு நம்ம செஞ்சுட்டு சாப்பாடு கிளற போகிறோம் அப்படின்னா அதை கொட்டினை வந்து நம்ம ஆற வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஃப்ளேவர்லாம் சாப்பாடில் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க, ஏன்னா பத்தும் பத்தாததுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. சாப்பாடை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சாதம் வந்து சூப்பராகவே கிளறியாச்சு. பாருங்கள், ஒயிட் ஒயிட் கலரில் ரைஸ் வந்து எங்கேயுமே தெரியல பாருங்கள். இந்தளவு நல்லா கிளறிடணும். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அந்த பீட்ரூட்டை வதக்குறீங்களே, அப்படி வதக்கும்போது உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். கொஞ்சமாவது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடு கரெக்டாக இருக்கும். பட் அப்படி இல்லாமல் அந்த பீட்ரூட் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சாதத்துக்கு கிளறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு உரைக்காத மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் சாத்து சாந்து வந்து நீங்கள் சேர்த்து கிளறீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா சுவையாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கரெக்டாக கிளறாதீங்க. கொஞ்சம் சாதம் அந்த பீட்ரூட்டோட சாந்து வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா லன்ச் டைமில் நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரைஸில் சூப்பராக இறங்கி கலரும் நல்லா ரெட் கலரில் சாப்பிட்டு அவ்வளோ எம்மியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், சும்மா கலர்ஃபுல்லான ஒரு பீட்ரூட் சாதம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு சுவையான பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு தர சொல்லியும் கேட்பாங்க. அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த பீட்ரூட் சாதத்துக்கு மேரக்காய் பொரியல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.